கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜ். வணக்கம் ராஜன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யவும்.
அதாவது வணக்கம் மோகன். அதாவது நமக்கு தமிழகத்தில் பிரசி பிரசித்தி பெற்று விளங்கக்கூடிய இந்த முருகன் கோயில் என்பது எப்படி ஆறு படைகள் உள்ளதோ அதே போல் கேரளா மாநிலத்தில் புகழ்பெற்று வரும் இந்த ஐயப்பன் கோயில் என்பது சுமார் ஐந்து படைகள் விளங்கப்பட்டு, அதுவும் சபரிமலை உலகளவில் புகழ்பெற்ற சபரிமலை என்பதும் அந்த படையாகவும் இருந்து வருகிறது. அதாவது தென்காசி மாவட்டம் கேரள பகுதியில் அமைந்துள்ள ஆரையங்கோ வழியாக ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் பகுதியிலும் இந்த ஐயப்பன் ஐயப்பன் கோயில் நிகழ்ந்து இருந்து வந்து வருகிறது. அதே போல் தென்காசியிலிருந்து மேக்கரை வழியாக அச்சன்கோவில் செல்லும் பாதையிலும் அச்சன்கோவில் தர்மசாஸ்தா கோயில் என்பதும் இருந்து வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சபரிமலைக்கு செல்லக்கூடிய இந்த மண்டல பூஜை மற்றும் மக விளக்கு பூஜைக்காக செல்பவர்கள் இந்த ஆலயங்களில் வந்து தரிசித்து செல்வதும் கண்டிப்பாக ஒரு வழக்காக இருந்து வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது சபரிமலையில் அதாவது மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜைகள் நிறைவு பெற்ற நிலையிலும் தற்போது இந்த கோயில்களில், அதாவது தமிழக எல்லை மாவட்டத்தில் உள்ள இந்த தென்காசி மாவட்டத்தில் உள்ள எல்லை கோயில்களில் இந்த நிகழ்வு என்பது தற்போது நடந்து வருகிறது. அதாவது அதே போல் ஆலங்காடு ஐயப்பன் கோயிலிலும் பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டு அங்கும் தினந்தோறும் வந்து அங்க மக்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த அச்சன்கோவில் என்பது பெண்களும் ஆண்களும் செல்லக்கூடிய ஒரு கோயிலாக இருந்து வருகிறது. அதாவது சபரிமலைக்கு வந்து பெண்கள் போவது கட்டுப்பாடுகள் இருக்கப்பட்டுள்ள நிலையில் இங்கு வந்து அதிகாலை முதலே பெண்கள் சென்று அந்த கோயிலை ஐயப்பன் கோயிலை போய் வழிபட்டு வந்தால் ஒரு சிறப்பமாக அம்சமாக இருந்து வருகிறது. இது வந்து ஒரு மலை மலை குடைகளை குழந்தை போன்ற பகுதி இருப்பதால் சபரிமலைக்கு செல்லக்கூடிய பாதை பக்தர்களும் இந்த வழியாக சென்று இந்த பகுதியை வந்து அதிகமாக அதாவது அதிகமான இந்த பாதை பள்ளி இந்த பாதையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஒரு ஒரு மலைக்கு போக போல் சபரிமலைக்கு எந்த அளவுக்கு மலைக்கு போகிறோமோ அதே போல் இங்கும் போகக்கூடிய ஒரு செல்ல செல்லும் நிலையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் அதாவது ஆண்டுதோறும் தை மாதம் நடைபெறும் புஷ்பாஞ்சலி நிகழ்வானது ஐயப்பன் கோயில் ஸ்ரீ தர்மசாஸ்தா கோயில் கோயிலில் வெகு விமர்சையாக தொடங்கப்பட்டு நடந்து நடந்து வருகிறது. இந்த ஒரு இரண்டு டன் அளவிற்கான இந்த பூக்கள் கொண்டு பல்வேறு விதமான பூக்களை கொண்டு அந்த ஏனைய ஏனை மூலம் ஊர்வலமாக இந்த பக்தர்கள் ஆண்களும் பெண்களும் ஒன்று கூடி இந்த அந்த பகுதி கோயில் வழியாக ஒரு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இந்த ஐயப்பனுக்கு வந்து அவர்கள் தற்போது இந்த புஷ்பாஞ்சலி நிகழ்வு நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் கேரளா மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருந்தும் அதிகப்படியான இந்த பெண்கள் ஆண்கள் இந்த கோயிலுக்கு சென்று வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. முதல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.